அதுக்காக அவங்களுக்காக எங்கள் தேசத்தை, எங்கள் இனத்தை, எங்கள் மொழியை நாங்கள் மாற்றிக்க முடியாது, மாற்றிக்க மாட்டோம். அவர்களுக்கு உரிமை கொடுப்பார்கள், மாற்றுக்கிறது இல்லை. அவங்க ஆட்சி ஆளுமை பண்ணுறது, எங்களை மறைக்கிறது, அவனுக்காக நான் பொது பேர் வைக்கிறேங்கிறார் ஒரு ஆள் பாருங்க. ஈவேரா பேசுகிறாரு சேலத்தில். இந்த பாருங்க, இந்த கூட்டத்தில் கண்ணப்பர் தெலுங்கர், நான் கன்னடர், அண்ணாதுரை தமிழர். நான் என்ன தமிழர்னு சொல்லிக்க ஒத்துக்குவேன், எல்லா கன்னடர்களும் ஒத்துக்குவாங்களா? நீ ஏன் ஒத்துக்கணும்னு கேட்குறேன் நான். இருக்குங்க தொகுப்பில், ஆணையத்திய தொகுப்பில் மறு மறு அச்சில எல்லாம் மாறினாலும் மாற்றிருப்பாங்க. ஏன் தெரியுங்களா? நம்ம தோழர் நம்ம தோழர் கொளத்தூர் மணி வந்து குடியரசு இதெல்லாம் வெளியிட்டார் ஒன்றா தொகுதி. வீரமணி தடை கேட்டார் உயர்நீதிமன்றத்தில். ஏன்? கொளத்தூர் மணி யதார்த்தமாக எல்லா சரக்கையும் போட்டு விட்டுருவார்ல. ஈவேரா நேற்று ஒன்று பேருது, இன்றைக்கு ஒன்று பேருது, அதெல்லாம் அங்கே சான்றோட வந்துடும்ல. அதுதான் அச்சம் வீரமணிக்கு.
கம்பெனி சீக்ரெட் வெளியே.
ஆமாம், இப்போ இவங்க அரசு நடக்குது, எல்லார் எழுத்துக்களையும் அரசு ஏற்றுக்கொண்டு பணம் கொடுத்து யார் வேணாலும் போட்டுக்கலான்னு அரசுடைமை ஆக்கிடுறாங்க. ஈவேரா எழுத்தை மட்டும் ஏன் ஆக்கலை? உங்கள் தந்தை, உங்கள் ஆசான், உங்கள் குரு தமிழனுக்கு பல் விளக்கவும் கோவணம் கட்டவும் கற்றுக் கொடுத்தவர், ஏன் அவர் எழுத்துக்களை அரசுடைமை ஆக்கலை? கேளுங்க அவங்கள. Fraud, fraud, fraud. ஏன்னா நேற்று ஒன்று பேசியிருப்பார், இன்னைக்கு ஒன்று பேசுவார்.